வணக்கம் நண்பர்களே, எயித்து ஸ்டாண்டர்ட் மேத்ஸ் புக்கில் லாஸ்ட் யூனிட் தகவல் செயலாக்கம் Information Processing அப்படிங்கிற டாப்பிக்கில் கொடுத்துருக்கக்கூடிய ஃபஸ்ட் எக்ஸசைஸில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இதில் ஒரு பத்து ப எடுத்துக்காட்டு பயிற்சி ரெண்டுலேயும் சேர்த்து ஒரு பத்து கேள்விகள் வரைக்கும் இதில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாடலிருந்து Tnpsc ஆனாலும் சரி, டிஆர்பி டெட் ஆனாலும் கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. Tnpscயில் ப்ரீவியஸ் இயரில் நிறையவே இங்கேருந்து கேட்டிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். பிரவீன் தனது பிறந்த நாளுக்காக படத்தில் காட்டியுள்ளவாறு மூன்று மேல் சட்டைகள், இரண்டு முழுக்கால் சட்டைகள் மற்றும் மூன்று ஜோடி காலணிகள் வாங்கினான். அவன் தன்னுடைய பிறந்த நாள் அன்று எத்தனை விதமான வழிகளில் தான் வாங்கிய உடைமைகளை அணிந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது இப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போது என்னென்ன அப்படின்னா, மூணு ஷர்ட்டு, ரெண்டு வகையான ஃபேண்ட்டு, மூணு செருப்பு காலணிகள் இப்படின்னு வச்சுருக்காங்க, செப்பல்ஸ்ன்ட்டு. இதில் அவங்க போடும்போது இங்கே பாருங்கள், ஃபேண்ட்டு, ஒரு ஷர்ட்டு, ஒரு ஷூ இப்படின்னு தான் போட போகிறாங்க. கரெக்டாக மூணுத்தையுமே போட்டாகணும். ஃப சட்டை போட்டு ஃபேண்ட்டை போடாமல் விட முடியாது. ஃபேண்ட்டையும் சட்டையும் போட்டு கண்டிப்பாக எதை போடுவாங்க அப்படின்னா ஷூவை போடுவாங்க. அப்போ எல்லாத்தையுமே தான் போடணும் இல்லையா? அல்ல இப்போ ஃபேண்ட்டு அல்லது சட்டை அல்லது காலணின்னு சொல்ல முடியாது. அப்போ இது மூணுத்தையும் தான் போட போகிறாங்க. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா, மற்றும் ஷர்ட்டும் போடணும், ஃபேண்ட்டும் போடணும், செருப்பும் போடணும். அப்போது ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, இந்த மற்றும்ன்ற வார்த்தையை அவங்க சொன்னாலும் சொல்லனாலும், இல்லை அல்லதுன்ற வார்த்தையை சொன்னாலும் சொன்னாலும் சொல்லனாலும் உங்களால் கான்செப்டை புரிஞ்சிக்க முடிஞ்சதுன்னா ரொம்ப ஈஸி. அப்போ மற்றும் அப்படிங்கிறதால கொடுத்த இந்த மூணு நம்பரையும் பெருக்கிட்டா முடிஞ்சிச்சு. இதில் வேறு எதுவுமே கிடையாது. அவங்க ரெண்டு மூணு விஷயங்கள் கொடுப்பாங்க, அதை நம்ம பெருக்க போகிறோமா கூட்ட போகிறோமான்றது தான். மற்றும்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா பெருக்கணும், அல்லதுங்கிற விஷயத்தை யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா கூட்டணும். இங்கே மற்றும் தான் விஷயம். கான்செப்ட் புரியுதா ஏன் மற்றும் அப்படின்னு சொல்லிட்டு? கண்டிப்பாக ஷர்ட்டும் போடணும், ஃபேண்ட்டும் போடணும், ஷூவும் போடணும். அப்படி தான் நம்ம போடுவீங்க. ஃபேண்ட்டை மட்டும் போட்டு சட்டை போடாமல் விட்டுருவோமா? நான் கிடையாது இல்லை. அப்போ எல்லாத்தையுமே போட்டு ஆகணுன்றதால மற்றும். அப்போ பெருக்கணும்னா மூ ரெண்டு ஆறு, ஆறு மூணு பதினெட்டு. அப்போ மொத்தம் எத்தனை வழிகள் இருக்குது அப்படின்னா பதினெட்டு வழிகள் இருக்குது. அவ்வளோதான் ஆன்சர், வேறு ஒன்றுமே கிடையாது. மல்டிப்ளை பண்ண போகிறீங்களா ஆட் பண்ண போகிறீங்களான்றது மட்டும்தான். சரிங்களா? அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்கள். எட்டாம் வகுப்பில் உள்ள கணித மன்றத்தில் எம்ஏ, டி மற்றும் ஹெச் என்ற நான்கு உறுப்பினர்கள் உள்ளனர் எனில் கீழ்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கவும். இந்த கொஷினை ஒரு முறை Tnpscயில் கேட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு கேள்வியுமே அப்படியே கண்டினியூவாக கேட்டிருந்தாங்க. கணித மன்ற தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள் எத்தனை? மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? நாலு பேர். அப்போ நாலு பேரில் ஒருத்தர் தான் தலைவராக தேர்ந்தெடுக்க முடியும். ஸோ மொத்தம் எத்தனை சான்ஸ் இருக்குது? நாலு. நாலு பேருமே போட்டி போடுவாங்கல்ல, நான் நான் இருக்கேன் நான் இருக்கேன்ட்டுன்னு. அப்போ மொத்தம் நாலு சான்ஸ் இருக்குது. அடுத்தது கணித மன்ற தலைவர் மற்றும் உபத்தலைவர். தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னா நாலு சான்ஸ் இருக்குது. நாலில் ஒருத்தரை தலைவராக தேர்ந்தெடுத்துட்டோம். அப்போ மீதி எத்தனை பேர் தான் இருப்பாங்க? மூணு பேர் தான். ஏன்னா க தலைவராக தேர்ந்தெடுத்தவரையும் மறுபடியும் உபத்தலைவராக தேர்ந்தெடுக்க மாட்டோம். கரெக்டாக? அப்போ மீதி மூணு பேர்லேருந்து தான் ஒரு உபத்தலைவராக தேர்ந்தெடுப்போம். நடுவில் பாருங்கள், மற்றும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தான் சொன்னோம், மற்றும்னால என்ன பண்ணணும்? பெருக்கணும். அப்போ நாலை மூணையும் பெருக்கணுன்னா பன்னெண்டு. இவ்வளோ தான் ஆன்சர் பாருங்கள். தலைவரை தேர்ந்தெடுத்துக்கான வாய்ப்பு நாலு, தலைவர் மற்றும் உபத்தலைவரை தேர்ந்தெடுத்துக்கான வாய்ப்பு பன்னிரெண்டு. இது ஒரு முறை Tnpscயில் கேட்டிருந்த கொஷின். சரிங்களா?
அடுத்தது பாருங்கள், உங்களுக்கு தெரியுமால ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதையுமே கூட நமக்கு கொஷினில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதால் நம்ம இதையும் பார்த்துடலாம். ஆறு உருக்கள் கொண்ட ஒரு கடவுச்சொல்லில் ஒரு பாஸ்வேர்டில் முதல் இரண்டு உருக்கள் ஒவ்வொன்றும் இருபத்தி ஆறு ஆங்கில எழுத்துக்களில் ஏதேனும் ஒரு எழுத்தாகவும், மூன்றாவது உரு at, hash, dollar, ச percentage, and, underscore, plus இந்த சிம்பல், ஸ்டார் அல்லது மைனஸ் என்ற பத்து சிறப்பு உருக்களில், அவ்வளோதான். முதல்ல இருபத்தி ஆறு, அடுத்தது பத்து சிறப்பு உருக்களில் ஏதேனும் ஒன்றாகும் மற்றும் அடுத்து ஒரு மூன்று உருக்கள் ஜீரோ முதல் ஒன்பது வரையிலான எண்களாகவும் அமைந்துள்ளது எனில் அத்தனித்துவமான கடவுச்சொல்லை கண்டுபிடிக்க. மொத்தம் ஆறு டிஜிட்டு, அதில் முதல் ரெண்டு டிஜிட் வந்து இருபத்தி ஆறு லெட்டரில் இருக்கக்கூடிய ஏபிசிடியில் எதுவாக வேணாலும் இருக்கலாம். அப்போ இருபத்தாறு பெருக்கல் இருபத்தி ஆறு. அடுத்து இருக்கிற மூணாவது டிஜிட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பத்து சிம்பிளில் ஏதாவது ஒன்று, அதனால் பத்து. மீதி இருக்கிற மூணு டிஜிட்டுமே ஒரு ஜீரோலேருந்து ஒம்போதுக்குள்ளாடி, ஜீரோலேருந்து ஒம்பது வரைக்கும் அப்படின்னும் போது மொத்தம் பத்து நம்பர். அடுத்து இருக்கிற மூணு நம்பருங்கிறதால பத்து இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து. அப்போ இருபத்தாறு இருபத்தாறையும் பெருக்கணுன்னா அறுநூற்றி எழுபத்தி ஆறு, ஒன்று ரெண்டு மூணு நாலு ஜீரோ நாலு ஜீரோ. அப்போது அறுபத்தி ஏழு லட்சத்து அறுபதனாயிரம் சான்ஸு. எத்தனை சான்ஸ் இருக்குது? அறுபத்தி ஏழு லட்சத்து அறுபதனாயிரம் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களாம்மா? நம்ம மொபைலில் கூட நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். மொபைல் நம்ம சிக்ஸ் டிஜிட் பின் போடுவோம் இல்லைங்களா, அதுக்கு எத்தனை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோலேருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கிற எந்த நம்பரை வேணாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். போட்ட நம்பரை விட திருப்பி போடலாம். கரெக்டாக? அப்போ ஒரு நம்பர் போடுறதுக்கு இப்போது ஆறு டிஜிட்டில் நான் பாஸ்வேர்டு வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு டிஜிட்டில் பாஸ்வேர்டு வச்சுருக்கேன். எந்த டிஜிட் வேணாலும் எங்கே வேணாலும் போடலான்னா இங்கே பத்து நம்பரில் எதை வேணாலும் போடலாம். ஏன் பத்து நம்பர்னு தெரிந்தால் ஜீரோவோடு சேர்த்து மொத்தம் பத்து நம்பர். அதே மாதிரி இங்கே பத்து இங்கே பத்து ஆறு இடத்துலையுமே பத்து சான்ஸ் இருக்குது. அப்போ பத்து இன்ட்டு பத்து இன்ட்டுன்னு ஆறு முறை பெருக்குனீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஜீரோ வரும். எத்தனை வரும் அப்போ? பத்து லட்சம். ஸோ நம்ம பாஸ்வேர்டு ஃபோனில் போடுறோம் பார்த்தீங்களா, ஒருவேளை நீங்கள் பாஸ்வேர்டை மறந்துட்டீங்கன்னா பாஸ்வேர்டு போட்டு பார்க்கறதுக்கு மட்டும் மொத்தம் எத்தனை சான்ஸ் இருக்குன்னா பத்து லட்சம் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். சரிங்களாம்மா? ஓகே, அடுத்தது கேள்வி பாருங்கள். சரியா தவறா என விடையளிக்கும் மூன்று வினாக்கள் அடங்கிய சிறு தேர்வில் ஒரு மாணவர் மொத்தம் எத்தனை வழிகளில் விடையளிக்க முடியும்? இங்கே பாருங்கள், ஒரு கேள்விக்கு அப்புறம் ரெண்டு சாய்ஸ் இருக்குது. ஒன்று சரின்னு சொல்லலாம், இல்லை தவறுன்னு சொல்லலாம். ரெண்டு. மொத்தம் இதே மாதிரி மூணு கேள்வி இருக்குது. ஃபஸ்ட்டு கேள்விக்கு ரெண்டு சாய்ஸு, ரெண்டாவது கேள்விக்கு ரெண்டு சாய்ஸு, மூணாவது கேள்விக்கு ரெண்டு சாய்ஸு. கண்டிப்பாக அவங்க என்ன பண்ணியாகணும்? மூணு கேள்விக்கு ஆன்சர் பண்ணியாகணும். முதல் கொஷின் மற்றும் இரண்டாவது கேள்வி மற்றும் ஏதாவது ஒன்று விட்டுற முடியாது இல்லை, மூணுத்துக்கு ஆன்சர் பண்ணணும். அப்போ என்ன அர்த்தம்? மற்றும்னு அர்த்தம். அப்போ மற்றும் அப்படின்னாலே என்ன பண்ணிக்க சொல்லிட்டோம்? பெருக்க சொல்லிட்டோம். ஸோ ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு எட்டு. மொத்தம் எத்தனை சான்சஸ் இருக்கும் அப்படின்னா எட்டு வாய்ப்புகள் இருக்கும். புரியுதுங்களா? அடுத்ததா இதே பார்த்தீங்கன்னா பயிற்சி ஏழு புள்ளி ஒன்றில் ஒரு கொஷின் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே ஒரு பத்து கேள்விகள் இருக்குது. அது கடைசி ரெண்டு நமக்கு தேவைப்படாது. இந்த மாடலில் வரக்கூடியது ஒரு எட்டு கேள்விகள் இருக்குது. அதை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது. முன்னாடி சொன்னது எல்லாமே அதே பயிற்சியில் எடுத்துக்காட்டில் அவங்க கொடுத்துருக்கிறது. சரியா? இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள். நீங்கள் பனிக்கூழ் ஐஸ்கிரீம் அல்லது கேக் வாங்க கடைக்கு செல்கிறீர்கள். கடையில் பனிக்கூழில் சாக்லேட், ஸ்ட்ராபெரி மற்றும் வெண்ணிலா என மூன்று வகைகளும், இனிப்பு கேக் இனிப்பு ரொட்டியில் கேக்கில் ஆரஞ்சு மற்றும் வெல்வெட் என இரண்டு வகைகளும் உள்ளது. எனில் நீங்கள் ஒரு பனிக்கூழோ அல்லது ஒரு இனிப்பு ரொட்டியோ வாங்குவதற்கு எத்தனை வாய்ப்புகள் உள்ளது? இவ்வளோ பெரிய கேள்வியில் நான் இப்போ பாக்ஸ் பண்ணியிருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு தேவை. இந்த கேள்வியில் வேறு எதுவுமே நீங்கள் வேண்டாம். என்ன தேவை? முதல்ல ஒரு மூணு, அடுத்து ஒரு ரெண்டு, அல்லது, இவ்வளோ தான் வார்த்தை. இப்போ தான் சொன்னோம். அல்லதுன்னா என்ன பண்ணணும்? ப்ளஸ் பண்ணணும். ஸோ மூணு ப்ளஸ் ரெண்டு அஞ்சு, முடிஞ்சு போச்சு. வேறு கொஷினை பற்றி எதுவுமே கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். பாருங்கள், இந்த மூணு வேர்டு மட்டும் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. அதாவது ரெண்டு மூணு நம்பர் சொல்லியிருப்பாங்க, அல்லது மற்றும் ஒன்று டைரெக்டாக இந்த அல்லது மற்றும்னு சொல்லியிருக்கலாம், இல்லாட்டி அது சம்மந்தமாக அந்த வார்த்தைகளை சொல்லியிருக்கலாம். அது மட்டும் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. ஸோ மொத்தம் எத்தனை சான்ஸ் இருக்குன்னா ஐந்து வாய்ப்புகள். சரியா? அடுத்தது ரெண்டாவது பாருங்கள். சாந்தியிடம் ஐந்து சுடிதார்களும் நான்கு கவுன்களும் உள்ளன. எனில் எத்தனை விதமான வழிகளில் சாந்தி ஒரு சுடிதாரையோ அல்லது கவுனையோ அணிவதற்கு வாய்ப்புகள் உள்ளது? இங்கேயும் பாருங்கள், ஐந்து, நாலு அல்லது, இவ்வளோ தான் நமக்கு தேவை. ஸோ அஞ்சு நாலு அல்லதுன்னு இருக்கிறதால என்ன பண்ணணும்? அஞ்சையும் நாலையும் ப்ளஸ் பண்ணணும். அப்போ அஞ்சையும் நாலையும் கூட்டினோன்னா ஒன்பது. முடிஞ்சிச்சு பாருங்கள். நீங்கள் நிறையெல்லாம் எதுவுமே யோசிக்கவே வேண்டாம், ரொம்ப சிம்பிள். அல்லது மற்றும் இந்த வார்த்தையை கவனிச்சிங்கன்னா போதும். அடுத்து மூணாவது கேள்வி பாருங்கள். ஒரு மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பில் கீழ்வரும் மீன் மூன்று பிரிவுகள் உள்ளன. அறிவியல் பிரிவு பார்த்தீங்க அப்படின்னா அறிவியல் பிரிவில் மூணு சின்ன சின்ன மூணு பார்ட் இருக்குது. கலைப்பிரிவில் ரெ மூணு பார்ட் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழிற்கல்வியில் ரெண்டு பார்ட் இருக்குது. இதில் எனில் ஒரு மாணவர் தனக்கு வேண்டிய ஒரு பாடப்பிரிவை தேர்ந்தெடுப்பதற்கு எத்தனை விதமான வாய்ப்புகள் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இங்கே நீங்கள் சொல்லுங்கள், அல்லது வருமா மற்றும் வருமானு மட்டும் சொல்லுங்கள் போதும். அல்லது வருமா மற்றும் வருமா? நீங்கள் இந்த ஸ்கூலில் மொத்தமாக மூணு ஆறு ஒம்பது எட்டு குரூப் இருக்குது. நாம் ஏதாவது ஒரு குரூப்பில் தான் சேர முடியும். ஒன்று அறிவியல் பிரிவு அல்லது கலைப்பிரிவு அல்லது தொழிற்கல்வி பிரிவு. ஒரே ஆள் எப்படி ரெண்டுத்தில் சேர முடியும்? முடியாது இல்லையா? அப்போ ஏதாவது ஒன்று தான். அப்படின்னா ஒன்று அல்லது ரெண்டு அல்லது மூணு தான். ஃபஸ்ட்டில் எத்தனை இருக்குது? மூணு இருக்குது. அல்லதுன்றதால ப்ளஸ். ரெண்டாவதுலேயும் மூணு இருக்குது, அல்லது ப்ளஸ். மூணாவதுல ரெண்டு இருக்குது. அப்போ மூணு மூணு ஆறு ரெண்டும் எட்டு. அப்போ ஒரு ஸ்டூடெண்ட் இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு அவனுக்கு மொத்தம் எத்தனை வாய்ப்பு இருக்குது அப்படின்னா எட்டு வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இவ்வளோ பெரிய கொஷின் நீங்கள் பயப்பட வேண்டியதே கிடையாது.
அடுத்தது நாலாவது பாருங்கள். உங்களிடத்தில் பள்ளிக்கு கொண்டு செல்வதற்கான இரண்டு வகையான கைப்பைகளும் மூன்று வெவ்வேறு வண்ண நீர்க்குவளைகள் வாட்டர் பாட்டில்ஸ் உள்ளது எனில் நீங்கள் பள்ளிக்கு செல்லும்போது ஒரு கைப்பை மற்றும் ஒரு வண்ண நீர்க்குவளையை கொண்டு செல்வதற்கு எத்தனை விதமான வாய்ப்புகள் உள்ளது? பாருங்கள், ரெண்டு பேகு மூணு வாட்டர் பாட்டில் மற்றும்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. முடிஞ்சிச்சு, இவ்வளோதான், மற்ற எதுவுமே கிடையாது. நான் பாக்ஸ் பண்ணியிருக்கிற இந்த மூணு விஷயந்தான். மற்றும் அப்படின்னு என்ன பண்ண சொல்லிட்டோம்? பெருக்க சொல்லிட்டோம். அப்போ ரெண்டையும் மூணையும் பெருக்கணுன்னா ஈர் மூணு ஆறு. அப்போ மொத்தம் நமக்கு எத்தனை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா ஆறு வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்சிச்சு. சரிங்களா? அடுத்தது ஐந்து, பள்ளி மாணவர்களுக்கான நான்கிலக்க வரிசை எண்ணில் முதல் இலக்கம் ஏபிசிடிஇ என்ற ஐந்து எழுத்துக்களில் ஏதாவது ஒரு ஆங்கில எழுத்தினை கொண்டும். பாருங்கள், மொத்தம் எத்தனை இலக்க வரிசை என்ன? நான்கு இலக்கம். அப்போது கண்டிப்பாக நாலுமே இருக்கணும். ஃபஸ்ட் இலக்கமும் இருக்கணும், மற்றும் ரெண்டாவது இலக்கம் இருக்கணும், மூணா, அப்போ எல்லாமே கண்டிப்பாக இருக்கணுன்றதால மற்றும் தான். அப்போனா பெருக்கல் போட்டுக்கலாம். ஃபஸ்ட் டிஜிட்டில் மொத்தம் எத்தனை நம்பரை யூஸ் பண்ணுறாங்கன்னா அஞ்சு நம்பர் ஏபிசிடின்ட்டு. அப்போ ஃபஸ்ட் டிஜிட்டுக்கு அஞ்சு சான்ஸு. அடுத்ததாக அதனை தொடர்ந்து வரும் மூன்று இலக்கங்கள் ஒவ்வொன்றும் ஜீரோ முதல் ஒன்பது வரையிலான பத்து எண்களை கொண்டும் அமைந்துள்ளது. அப்போ பத்து எண்ணை வச்சும் இருக்குது அப்படின்னா பத்து பெருக்கல் பத்து பெருக்கல் பத்து. ஸோ ஏன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் பத்து நம்பரையும் யூஸ் பண்ணலாம். கரெக்டாக? அப்போ என்ன வரும்? ஐந்து இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து அப்படின்னா மொத்தம் ஐயாயிரம் வழிகள் இருக்குதுன்னு சொல்லிடலாம். ஆனால் ப்ராக்கெட்டில் ஒரு சின்ன விஷயம் சொல்லியிருக்காங்க பாருங்கள். Zero A zero zero zero, அதே மாதிரி பி ஜீரோ, அந்த ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இந்த பத்து நம்பர் போடுறோன்னா இங்கேயும் ஜீரோ இங்கேயும் ஜீரோ இங்கேயும் ஜீரோன்னு போட வாய்ப்பு இருக்கு இல்லையா? மூணு இடத்துலையும் என்ன மட்டும் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஜீரோ வச்சு போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த அஞ்சு சான்ஸ் மட்டும் வராது. மொத்தம் ஐயாயிரம், அதில் இந்த அஞ்சு வராது. அப்போ இந்த அஞ்சை விட்டுட்டோம் அப்படின்னா மீதி என்ன கிடைக்கும் அப்படின்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு சான்ஸ் இருக்கும். முடிஞ்சிச்சு. இந்த கேஸ் அவங்க சொல்லலை அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? ஐயாயிரம்னே எடுத்துக்கலாம். ஆனால் இன்னொன்று கவனிக்கணும் அப்படின்னா நான்கு இலக்க வரிசை எண் கொடுக்குறாங்கன்னும் போது வரிசை எண் பொதுவாக எங்கேருந்து ஆரம்பிப்பாங்க? ஒன்றுலேருந்து ஆரம்பிப்பாங்க இல்லையா? ஜீரோ ஜீரோன்னு ஆரம்பிக்க மாட்டாங்கன்றதை நாமளாக முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் அழகாக அவங்களே கொடுத்துட்டாங்க அப்படின்னும் போது பிரச்சனை இல்லை. ஐயாயிரத்தில் இந்த அஞ்சை மட்டும் எடுக்கக்கூடாது. ஸோ மொ மீதி எத்தனை சான்ஸ் இருக்குது அப்படின்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து வழிகள் இருக்குது. சரிங்களாம்மா? அடுத்ததாக ஆறாவது கேள்வி, ஒரு நகைக்கடையில் உள்ள பாதுகாப்பு பெட்டகத்திற்கான திறவுகோல் நான்கு இலக்கங்களை கொண்ட தனித்துவமான எண்ணாக அமைப்பதற்கு. அப்போ இதுவும் நாலு டிஜிட் தான். ஒவ்வொரு இடமதிப்பிலும் ஜீரோ முதல் ஒன்பது வரையிலான பத்து எண்களை கொண்டு உருவாக்க வேண்டுமெனில் ஒரு தனித்துவமான திறவுகோல் எண் அமைப்பதற்கு எத்தனை வழிகள் உள்ளது? மொத்தம் நான்கு இலக்கங்கள் இருக்குது. இப்போ நம்ம சொன்ன பாஸ்வேர்டு தான். முதல்ல ஆரம்பிக்கும் போது ஃபோனுக்கு பாஸ்வேர்டு போடுறோம் அப்படின்னா சொன்னோம் இல்லைங்களா, அதே தான். அப்போ நான்கு இலக்க எண்ணு நாலுத்துலேயுமே பத்து நம்பருமே யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. இங்கே வேறு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் அவங்க சொல்லலை. இந்த நம்பரை போடணும் இந்த நம்பரை போடக்கூடாதுலாம் எதுவுமே சொல்லலை.
ஜீரோலேருந்து ஒம்பது வரைக்கும் இருக்கக்கூடிய பத்து எண்களை கொண்டு உருவாக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அப்போ அப்படின்னா பத்து இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து, ஒன்று ரெண்டு மூணு நாலு ஜீரோ. அப்போ மொத்தம் எத்தனை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா பத்தாயிரம் வழிகள் இருக்குது. முடிஞ்சிச்சு பாருங்கள். சரிங்களா? ஸோ அடுத்ததாக ஏழாவது கேள்வி. ஒரு தேர்வில் வழங்கப்பட்ட வினாத்தாளில் ஒவ்வொரு பிரிவிலும் ஐந்து வினாக்கள் வீதம் மூன்று பிரிவுகள் உள்ளது. மாணவர்கள் ஒவ்வொரு பிரிவிலும் உள்ள அனைத்து வினாக்களுக்கும் பதிலளிக்க வேண்டுமெனில் அவர்களுக்கு எத்தனை விதமான வழிகள் உள்ளது? அப்போது ஒவ்வொரு பிரிவில் இருக்கிற எல்லா கேள்விக்குமே பதில் சொல்லி ஆகணும். கரெக்டாக? இங்கே பாருங்களேன், ஒரு தேர்வில் வழங்கப்பட்ட ஒவ்வொரு வினாத்தாளில் ஒவ்வொரு பிரிவிலும் ஐந்து வினாக்கள். ஃபஸ்ட்டு பிரிவில் அஞ்சு, ரெண்டாவது பிரிவில் அஞ்சு, மூணாவது பிரிவில் அஞ்சு. அவங்க என்ன பண்ணி ஆகணும்? அனைத்து வினாக்களுக்கும் விடையளிச்சாகணும். அவங்களுக்கு சாய்ஸே கிடையாது. கரெக்டுங்களாமா? இப்போது சாய்ஸ் இருக்குது. முதல் பிரிவிலிருந்து ஒரு நாலு கேள்விக்கு ஆன்சர் பண்ணலாம், ரெண்டாவதுலேருந்து மூணுக்கு பண்ணலாம், அடுத்ததில் ரெண்டு பண்ணலான்னா வேறு வேறு வழி இருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணலாம்? பெரு இதில் நாலு, இதில் மூணு, இதில் ரெண்டுன்ட்டு கொஷின்ஸை மாற்றி மாற்றி பண்ணலாம். இப்போ என்கிட்ட இருக்கிறது பதினஞ்சு கொஷினு. கரெக்டாக அஞ்சு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் ஐந்து. ஆனால் பதினஞ்சு கேள்விக்குமே வழி பதில் சொல்லி ஆகணும் போது அப்போ எனக்கு இருக்கிறதே மொத்தமே அந்த பதினஞ்சு வழி தான். ஸோ இதில் வேறு எதுவுமே கிடையாது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியுதான்னு பாருங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் விடையளிக்கணும்னு சொல்லிட்டாங்க, ஒவ்வொரு பிரிவிலும் உள்ள அனைத்து வினாக்களுக்கும். அப்போ என்கிட்ட வேறு சான்ஸே கிடையாது. இது இல்லைன்னா அதெல்லாம் மாற்றியெல்லாம் பண்ண முடியாது. அப்போ எனக்கு இருக்கிற மொத்த வழிகளே எத்தனை அப்படின்னா பதினைந்து. எல்லா கேள்விகளுக்கும் இங்கே அல்லது மற்றும்னு போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சரிங்களா? எல்லா கேள்விக்கும் ஆன்சர் பண்ணணும். மொத்தம் பதினஞ்சு கேள்வி, பதினஞ்சுக்கும் ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறதால பதினஞ்சு வழிகள் இருக்குது. நான் புரிஞ்சுக்க முடியுதா? இது ஒரு வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். ஏன்னா முதல் பிரிவுக்கும் ஆன்சர் பண்ணணும், அண்ட் ரெண்டாவது பிரிவு அண்டு மூணாவது பிரிவுன்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே பெருக்க செஞ்சிருவீங்க. இங்கே அப்படி கிடையாது. இதுலேயே அந்த ஐந்து வினாக்கள் சொல்லிவிட்டு இதில் மூணுத்துக்கு பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா அப்போ பெருக்கி இருக்கணும். இங்கே அந்த சான்ஸ் கிடையாது. அப்போ எல்லாத்துக்குமே தான் ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? மொத்தம் பதினைந்து வழிகள். அடுத்தது எட்டாவது கேள்வி பாருங்கள். கொடுக்கப்பட்ட சுழல் சக்கரத்தினை கொண்டு இருமுறை சுழற்றும் பொழுது கிடைக்கும் எண்களை கொண்டு இரண்டு இலக்க எண்களை அமைத்தால் எத்தனை விதமான இரண்டு இலக்க எண்களை அமைக்க முடியும்? இலக்கங்களை மறுமுறையும் பயன்படுத்த இயலாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதில் பாருங்கள், இதை வச்சு அவங்க என்ன பண்ண சொல்கிறாங்கன்னா ஒரு இரண்டு இலக்க எண்ணை அமைக்க சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ நம்ம சொன்னதுக்கு இதுக்கெல்லாம் அதே மெத்தடில் போடணும் அப்படிலாம் கிடையாது. இதை வச்சு இலக்கங்களை அமைக்கணும்னா எத்தனை? இப்போ இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, மொத்தம் ஐந்து இலக்கம் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டில் அஞ்சு நம்பரை போடலாம். இன்ட்டு ரெண்டாவது நம்பர் போடும்போது இலக்கங்களை மறுமுறையும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ மீதி எத்தனை நம்பர் தான் இருக்கும்? நாலு நம்பர் தான் இருக்கும். அப்போ ஐநாங்கு இருபது. மொத்தம் அப்போ எத்தனை சான்ஸ், எத்தனை நம்பர் க்ரியேட் பண்ண முடியும்னா இருபது. நீங்கள் வேணால் இந்த அஞ்சு நம்பரை வச்சு யோசிச்சு பாருங்கள், உங்களால் இருபது டூ டிஜிட் நம்பரை உருவாக்க முடியும். ஒருவேளை இங்கே இரண்டு இலக்க எண்களைன்னு கேட்கவே ஓகே. சப்போஸ் இதுவே மூன்று இலக்க எண்கள்னு கேட்டிருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டில் அஞ்சு நம்பர் போடலாம், அப்புறம் நாலு நம்பர் போடலாம், அடுத்தது மூணு நம்பர் போடலாம். அப்போ இதை வச்சு எத்தனை மூன்று இலக்க எண்களை உருவாக்க முடியும்னா ஐநாங்கு இருபது, ஈரு மூணு ஆறு, அறுபது நம்பரை உருவாக்க முடியும் மூன்று இலக்க எண்கள்னு கேட்டிருந்தாங்கன்னா.
இதை வச்சு நான்கு இலக்க எண்கள் எத்தனை உருவாக்க முடியும்னு கேட்டாங்கன்னா முதல்ல அஞ்சு நம்பர் போடலாம், அடுத்து நாலு நம்பர் போடலாம், அடுத்து மூணு நம்பர் போடலாம், அடுத்து ரெண்டு நம்பர் போடலாம். அப்போ எத்தனை இலக்கங்கள்னா ஐநாங் இருபது, இரு மூணு ஆறு அறுபது, ஒரு ரெண்டு நூற்றி இருபது. அப்போ நான்கு இலக்க எண்கள் எத்தனை உருவாக்க முடியும் அப்படின்னா நூற்றி இருபது எண்கள் உருவாக்க முடியும். சரி, உங்ககிட்ட ஒரு கேள்வி, இந்த அஞ்சு நம்பரை யூஸ் பண்ணி ஐந்து இலக்க எண்கள் எத்தனை உருவாக்க முடியும்? அதை நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம். இது வரைக்கும் உங்களுக்கு எதுவுமே கீழே கொஷின் மேலே நான் கொஷின் சொல்லவே இல்லைன்னு நினைக்கிறேன் இல்லையா? இப்போ இந்த அஞ்சு நம் இப்போ இவ்வளோ ஐடியா சொல்லிட்டேன் இல்லைங்களா? ரெண்டு இலக்கம் உருவாக்கிறதுக்கும் சொல்லிட்டேன், மூன்று இலக்கத்துக்கும் சொல்லிட்டேன், நான்கு இலக்கத்துக்கும் சொல்லிட்டேன். நீங்கள் இந்த அஞ்சு நம்பரை யூஸ் பண்ணி ஐந்து இலக்க எண் உருவாக்கணும் அப்படின்னா மொத்தம் எத்தனை வழிகளில் உருவாக்க முடியும் அப்படிங்கிறத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தா பாருங்கள், இதில் சில கொள்குறி வகை வினாக்களும் கொடுத்துருக்காங்க. இந்த கொள்குறி வகை வினாக்கள்லேருந்து ரெண்டு கொஷினை வந்து Tnpscயில் முன்னாடி ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. பதினொன்று பாருங்கள், பள்ளிகளுக்கிடையிலான வினாடி வினா போட்டிக்கு பள்ளியின் சார்பாக ஒருவரை தேர்ந்தெடுக்க இருபத்தி ஆறு மாணவர்கள் பதினைந்து மாணவிகளுக்கு ஆசிரியர் பயிற்சி அளிக்கிறார். இவர்களிலிருந்து ஒருவரை ஆசிரியர் தேர்ந்தெடுக்க எத்தனை விதமான வாய்ப்புகள் உள்ளது? ஒரு ஆளை தான் சூஸ் பண்ணணும். ஒன்று பாய் இல்லைனா அல்லது கேர்ள். அப்போ பாய்ஸ்னால் இருபத்தி அஞ்சு, கேர்ள்ஸ்னால் பதினஞ்சு. ரெண்டு ஒரு ஆளை தான் சூஸ் பண்ண முடியுன்றதால ப்ளஸ்ஸு மொத்தமே ஒரு ஆள் தான். அப்போ இருபத்தி ஆறு ஒரு பதினஞ்சையும் கூட்டினோன்னா நாற்பத்தி ஒன்று தான் ஆன்சர். ஒருவேளை அவங்க பாய்ஸில் ஒருத்தர் கேர்ள்ஸில் ஒருத்தர், பாய்ஸ் ஒருத்தவங்க அண்டு கேர்ள்ஸ் ஒருத்தவங்க அப்படின்ற அர்த்தத்தில் சொல்லியிருந்தாங்கன்னா அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கணும்னா இருபத்தி ஆறையும் பதினஞ்சையும் பெருக்கி இருக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இங்கே மொத்தமே இவர்களிலிருந்து ஒருவரை தான் ஆசிரியர் சூஸ் பண்ணுறாரு. இதுவே பாய்ஸில் ஒருத்தர் கேர்ள்ஸில் ஒருத்தர்னானா பாய் அண்ட் ஏ கேர்ள், அப்போ பெருகி இருக்கணும். இங்கே பாய் ஆர் கேர்ள் தான் அல்லது தான், அதனால் என்ன பண்ணுறோன்னா ப்ளஸ் பண்ணுறோம். சரியா? அடுத்தது பன்னிரெண்டு, மூன்று நாணயங்களை ஒரே சமயத்தில் சுண்டும் போது எத்தனை விதமான விளைவுகள் கிடைக்கும்? மூணு காயின். நாம் ஏற்கனவே இந்த ப்ராபபிலிட்டியில் சொல்லிட்டோம். இருந்தாலும் இங்கே சொல்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு காயினுக்குமே ரெண்டு ரெண்டு சான்ஸ் இருக்குது. ஹெட்டு அண்டு டெய்ல், இப்படின்னு ஹெட் ஆர் டெய்ல் ரெண்டு சான்ஸ் இருக்குது. அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு என்ன கிடைக்கும்? பெருக்குனீங்கன்னா எட்டு. அப்போ மூணு காயினை டாஸ் பண்ணும்போது மொத்தம் எத்தனை சான்ஸ் இருக்குன்னா எட்டு சான்ஸ் இருக்குது. நம்ம இதை வச்சு தான் நிகழ்தகவுல சொல்லியிருப்போம். சரிங்களா? அடுத்ததாக மூன்று இந்த கொஷினை Tnpscயில் கேட்டிருந்தாங்க. இந்த மூன்று நாணயங்களை ஒரே சமயத்தின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த கொஷினை Tnpscயில் அவங்க ஒரு முறை கேட்டிருந்தாங்க. அடுத்து மூன்று பலவுள் தெரிவு வினாக்களில் ஏபிசிடி தெரிவுகளிலிருந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க எத்தனை விதமான வழிகள் உள்ளது? பலவுள் தெரிவுனா மல்டிபிள் சாய்ஸ் கொஷின். ஒவ்வொரு கேள்விக்கும் நாலு ஆப்ஷன் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு கொஷினுக்கு நாலு ஆப்ஷன், ரெண்டாவதுக்கு நாலு, மூணாவதுக்கு நாலு. நாலுத்தில் நம்ம எதை வேணாலும் சூஸ் பண்ணலாம். மூணு கேள்விக்கும் ஆன்சர் பண்ணணும். ஃபஸ்ட்டு அண்டு செகண்டு அண்டு தேர்டுக்கு இங்கே ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். மேலே சொன்னது அப்படியே அஞ்சு அஞ்சு கேள்வின்னு சொன்னோம், அதில் ஆப்ஷன்லாம் அவங்க சொல்லலை. கரெக்டாக? இங்கே சொல்லியிருக்கிற மூணு கேள்விக்கு நாலு நாலு ஆப்ஷன் இருக்குது. அப்போ நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு நாலு நன்னாங்க பதினாறு, பதினாறு நான்கு அறுபத்தி நாலு சான்சஸ் இருக்குது. ஸோ ஒரு மூணு மல்டிபிள் சாய்ஸ் கொஷினுக்கு நீங்கள் ஆன்சரை மாற்றி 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 பண்ணணும், சூஸ் பண்ணணும்னா அறுபத்தி நாலு விதமான வழிகளில் உங்களால் சூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? அடுத்து பதினாலாவது கேள்வி, ஏழை ஓர் இலக்கமாக கொண்ட ஈரிலக்க எண்கள் எத்தனை உள்ளன? இது போன முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் Tnpscயில் இந்த கொஷினை மட்டுமே மூணு வாட்டி கேட்டிருக்காங்க. சேம் இதே கொஷினை மூணு முறை கேட்டிருந்தாங்க. ஏழை ஓர் இலக்கமாக கொண்ட ஈரிலக்க எண்கள் எத்தனை உள்ளன? ஈரிலக்க எண்கள்னா டூ டிஜிட் நம்பர். பாருங்கள், பதினேழு, இருபத்தி ஏழு, முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ஏழு, எழுபது, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு, எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பது, எண்பத்தி ஏழு, தொண்ணூற்றி ஏழு. கரெக்டாக? அவங்க எத்தனை ஏழு இருக்குன்னு கேட்கல, எத்தனை எண்கள் உள்ளன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு. அப்போ எத்தனை எண்கள் உள்ளன அப்படின்னு கேட்டாங்கன்னா பதினெட்டு எண்கள். ஒருவேளை இதே கேள்வியில் ஈரிலக்க எண்களில் எத்தனை ஏழு இருக்குன்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா எழுபத்தி ஏழில் மட்டும் ரெண்டு ஏழு இருக்கிறதால பத்தொம்போதுன்னு சொல்லியிருக்கலாம். ஒட்டு மொத்தமாக நூறுக்குள்ளே எத்தனை ஏழு இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா முன்னாடி ஒரு ஏழு சேர்ந்துருக்கும் இல்லையா பத்துக்குள்ளாடி, அதையும் சேர்த்து இருபதாயிருக்கும். நம்ம இந்த சினிமா படத்தில் காதலன் படத்தில் பார்த்துருப்போம் பாருங்கள், அதில் இருந்த ஒன்பதை வச்சு இப்படி தான் கேள்வி கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. நூறுக்குள்ளாடி மொத்தம் எத்தனை ஒன்பது இருக்குது அப்படின்னு கேட்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தான். ஆனால் இங்கே கொஷின் வேறு, ஈரிலக்க எண்களில் ஏழை ஒரு இலக்கமாக வச்ச எண்கள் எத்தனை இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கு உண்டான விடை ஆப்ஷன் பி பதினெட்டு. சரிங்களாமா? ஸோ இன்ஃபர்மேஷன் ப்ராசஸிங்கில் எயித்து புக்கில் ஃபஸ்ட் எக்ஸசைஸில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான கொஷின்ஸ் இவ்வளோ தான். இதுலேருந்து இந்த சொல்லிட்டோம் முதல்லயே Tnpscலேயும் நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. நமக்கு டெட்டு டிஆர்பிலையும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சரிங்களாமா? அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டாப்பிக்கோடு உங்களை பார்க்குறேன். Thank you.